ஒரு காலத்தில் ஒரு ஊரில் மூன்றாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த ஒரு பெண் குழந்தை இருந்தாள். கணக்கில் அவள் மிகவும் புத்திசாலி. ஆனால் வீட்டுப் பணிக்காகவும் வயலுக்கு வேலை செய்ய அவளை பள்ளியில் இருந்து கழித்தார்கள். அவள் வீட்டில் சமைப்பதைக் கற்றுக்கொண்டாள். அந்த சமைப்பை எடுத்துக்கொண்டு தொலைவில் உள்ள வயலுக்கு சென்று தன் தந்தை தாயாருக்கு மதிய உணவைக் கொண்டு சென்றாள். டோட் விடுமுறைகளில் அவள் வீட்டில் உள்ள இரண்டு மாடுகளை பராமரித்து மாலை மற்றும் காலை பாலை பிழிந்து அதை விற்று வந்த பணத்தை பாதுகாத்து வைத்தாள். காலம் கழிந்து அவள் திருமண வயதுக்கு வந்தாள். அவள் சேமித்த பாலை விற்று வந்த பணத்தால் திருமணம் செய்யச் சரியாக வந்தது. அவள் தந்தை தாயார் அருகிலுள்ள உறவினர் நாகராஜுவுக்கு திருமணம் செய்தனர். நாகராஜு கூலித்தொழில் செய்தான். ஊரில் சம்பாதனை போதாது என்பதால் அவர்கள் கிராமத்தை விட்டு பெங்களூருக்கு வந்து பத்து ரூபாய் வாடகை வீட்டை எடுத்து வாழ்ந்தனர். அங்கு அருகிலுள்ள கோழித் தொழிலில் மூட்டைகள் எடுக்கும் கூலித்தொழில் கிடைத்தது. ஆரம்பத்தில் நாகராஜு நல்லா வேலை செய்து வந்த பணத்தை எல்லாம் மனைவிக்கு கொடுத்தான். முதலில் அவர்களுக்கு லட்சுமி என்ற பெண் குழந்தை பிறந்தது. அனைவரும் சந்தோஷமாக இருந்தனர். டோட் ஆனால் நண்பர்கள் மூலம் நாகராஜு சாராயம் குடிக்கத் தொடங்கினான். படிப்படியாக வீட்டுக்கு சரியாக பணம் கொடுக்காமல் சாராயம் காய்ச்சும் கடைக்காரருக்கு தான் பணம் கொடுக்கத் தொடங்கினான். அப்போ வீட்டில் கணவன் மனைவி சண்டை தொடங்கியது. சண்டை நடந்த பிறகு மட்டுமே நாகராஜு அடுத்த வார கூலிப் பணத்தை சரியாக மனைவிக்கு கொடுத்தான். ஆனால் மறுபடியும் அதே கதை. டோட் இவ்வாறு சண்டை சச்சரவுகளின் நடுவில் அவர்களுக்கு மோகன் மற்றும் சித்தப்பா என்ற இரு ஆண் குழந்தைகள் பிறந்தனர். மூன்று குழந்தைகளையும் பராமரிக்க அவளது கணவனின் வருமானம் போதாது என்பதால் அடுத்த கட்டத்தில் பெண் குழந்தை லட்சுமியின் திருமணம் செய்ய பணம் வேண்டும் என்ற கவலை அவளுக்கு. இதற்கிடையில் சித்தப்பா என்ற மகனுக்கு காலில் காயம் ஏற்பட்டது. பெண் என்றால் துன்பங்கள் வந்தால்தான் அவளது உண்மையான ரூபம் தெரியவரும். அனைவரையும் விட்டு கணவனை நம்பி பின்னால் வந்தால் அவளது வாழ்க்கை அவனது ஆதாரத்தில் இருக்கும். சரியான உடை, உணவு, இருப்பதற்கு ஒரு சிறிது இடம் மட்டும்தான் வேண்டும். இல்லையென்றால் இருந்தும் சாவும் ஒரே மாதிரி. தன்னுடைய பொன்னாலங்காரங்களை விற்று வந்த இருநூற்று ஐம்பது ரூபாயைக் கொண்டு ஒரு சிறிய வியாபாரம் செய்ய முடிவு செய்தாள். கிருஷ்ணராஜா மார்க்கெட்டில் சென்று கடலை மிட்டாய், சிகரெட், பீடி, வாழைப்பழம் போன்ற பல பொருட்களை வாங்கி அந்த ஊரின் மரக்கட்டுமான தொழிலாளரின் உதவியுடன் ஒரு சிறிய பெட்டி கடையை திறந்து அந்த ஊரின் பேருந்து நிலையத்தின் அருகில் வியாபாரம் ஆரம்பித்தாள். இரு ஆண் குழந்தைகளை பார்த்துக் கொள்ளவும் வீட்டுப் பணிக்குத் தன்னுடைய மகளை ஐந்தாவது வகுப்புக்கு நிறுத்தினாள். டோட் சுயமாக வாழ்வதற்கும் மரியாதையுடன் இருக்கவும் தந்திரம் இல்லாமல் வாழ்வது எப்படி என்று அந்த பெண் குழந்தை காட்டி வைத்தாள். ஒவ்வொரு ரூபாயையும் சேர்த்து பாதுகாத்துக் கொண்டாள். கணவன் நாகராஜு மட்டும் குடிக்கத் தவறவில்லை. ஆனால் மனைவி மட்டும் தன் உற்சாகத்தைத் தாண்டி காய்கறி கொடுக்கும் நேரத்திற்கு தொழிற்சாலைக்கு சென்று அங்கு பணத்தை வாங்கி வந்து குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு நம்பிக்கை இருந்தாள். கிடைத்த பணத்தை எல்லாம் பாதுகாப்பாக வைத்து தன் தம்பி சிவப்பாவுக்கு கொடுத்து மகள் லட்சுமி திருமணத்தை நடத்தினாள்.
மகன் சித்துவுக்கு கால் அறுவை சிகிச்சை கூட செய்தாள். எவரிடமும் பணம் குறித்த சலுகையை ஏற்றுக்கொள்ளவில்லை. தனது வியாபாரத்தில் யாரேனும் கடன் கேட்டால் கொடுத்து கணக்கு போட்டு சம்பளம் வரும் நேரத்தில் கேட்டு பெற்று வந்தாள். டோட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டின் உண்மையான கதை இது. பெட்டி கடை சின்னம்மா என்ற பெயரால் பிரபலமாக இருந்தவர். அதிகம் படிக்கவில்லை எனினும் வாழ்க்கையில் கண்ணீர் சிந்தாமல் நம்பிக்கையுடன் வாழ்க்கையை எப்படிச் சமாளிக்க வேண்டுமென்று காட்டிய இத்தகைய பெண்களை நீங்கள் பார்த்துள்ளீர்களா? இதிலிருந்து ஏதேனும் கற்றுக்கொண்டீர்களா? எங்கள் கருத்துக்களைத் தெரிவிக்கவும்.